Hi friends, welcome to daily life Tamil. நம்ம சண்டேவும் வெனஸ்டேவும் மார்க்கெட் அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வாரம் நம்ம மார்க்கெட் வந்து போன வாரம் ஃபுல்லாக எப்படி போச்சு அப்படின்றத பார்க்கலாம். லாஸ்ட் ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் பயங்கர அடியோட அடியாக அடிச்சு விழுந்திருக்கு. நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம், மார்க்கெட் வந்து இனி கொஞ்சம் வந்து ஏறுறது கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்ட்டு சொல்லியிருக்கோம். அதே மாதிரிதான் வந்து இப்போ மார்க்கெட் இறங்கிக்கிட்டே இருக்கு. 22,900 கிட்ட உடச்சி வந்தாச்சு. ஸோ இன்னும் வந்து இப்படியே போக போகுதா என்ன நடக்குது அப்படின்றத பேசலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம ஆல்ரெடி மார்க்கெட் பேசியிருக்கோம், பெருசா வந்து ஏற்றம் இருக்காதுன்னு சொல்லியிருக்கீங்க. இப்ப ஃப்ரைடேவும் அந்த மாதிரிதான் வந்து மார்க்கெட்டு பயங்கர இறக்கத்தோட முடிஞ்சிருக்கு. ஸோ இது அன்னைக்கு வந்து அவ்வளோ ஒரு இறக்கத்தோட முடிஞ்சதுக்கு அன்னைக்கு ஏதாவது பர்டிகுலர் ரீசன் இருக்கா, இல்ல இனி இது இப்படிதான் போகும், இதுல ஒன்னொன்னா ரீசன் சொல்றதுக்கே இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கா சார்?
மார்க்கெட் வந்து இப்போ ட்ரம்ப்போட இந்த பாம் ஷெல் போட்டதுக்கு அப்புறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேரிஃப் விஷயம், புலி வருது புலி வருதுன்னு சொல்றது மாதிரி புலி வந்தாச்சு. வந்தது ஒரு நாட உடலை எல்லா நாட்டுக்கும் லைனா டேக்ஸை போட்டு விட்டாங்க. இந்த அனௌன்ஸ்மெண்ட்னால இனி உலக பொருளாதாரம் வந்து ஒரு நிச்சயமற்ற தன்மைக்கு தள்ளப்பட்டாச்சு. இதனுடைய கான்சிக்வன்சஸ்லாம் என்னவா இருக்கும் அப்படின்றது தெளிவா இல்லை. அதே சமயம் பொருளாதாரம் எல்லாம் பாதிக்கப்படும் அப்படின்றதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அது. அதுல குறிப்பா அமெரிக்க பொருளாதாரம் ரெசெஷனை நோக்கி போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றது பார்க்கப்படுகிறது. இந்த டேரிஃப் அப்படின்றத பார்க்கும்போது இப்போ நமக்கு வந்து சுமார் 26% அப்படின்றது இப்போ ஒரு டேரிஃப்ல நிக்குது. நமக்கு அவர்கிட்ட போடுற டேக்ஸ் வந்து 26%. இப்ப நம்மளோட குறைவானது அப்படின்னு பார்க்கும்போது இதுல இப்போ ஜப்பான் 25%, அதே மாதிரி சவுத் கொரியாக்கு 24, யூரோப்புக்கு 20 அப்படின்னு சொல்லிட்டு கீழே வரக்கூடிய சில பிளாக்ஸை பார்க்குறோம். ஒரு மேலே பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னா இப்போ தாய்வான், சைனா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 32, 34% அப்படின்னு மேலே கூட்டிக்கிட்டே போறாங்க. இதெல்லாம் வந்து இப்போ இருக்கிற நிலவரம். ஸோ இப்போ எல்லா கண்ட்ரியுமே இதுக்கு என்ன பண்ணணும், ஏதாவது அதுக்கு வந்து அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டை சேஃப் பண்றதுக்கு ஏதாவது வேலை பார்க்கணும். அப்போ என்ன பண்ணுவாங்க? இப்போ ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் இவரோட அனௌன்ஸ்மெண்ட், பதிலுக்கு சைனா என்ன மாதிரியான ஆக்ஷன் எடுக்கும், யூரோப்பியன் யூனியன் என்ன மாதிரியான ஆக்ஷன் எடுக்கும், கனடா என்ன மாதிரியான ஆக்ஷன் எடுக்கும், இந்த மாதிரி நிறைய அடுத்தடுத்து ஆக்டிவிட்டிஸ் இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால இது எல்லாமே நெகட்டிவ் ஆக்டிவிட்டிஸ் தான். இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற இது நேரத்திலே பாத்தீங்க அப்படின்னா நம்ம கிஃப்ட் நிஃப்டி அப்படின்றது, அதாவது நம்முடைய சந்தை நம்ம இன்னைக்கு முடிவுட்டுறது வெள்ளிக்கிழமை முடிவுற்ற சந்தை அப்படின்னு நம்ம பேசும்போது நிஃப்டி 22,900 கிட்ட முடிஞ்சதா நம்ம பாக்குறோம். ஆனா இப்போ வெள்ளிக்கிழமை சாயந்தரமே பாத்தீங்கன்னா கிஃப்ட் நிஃப்டின்னு சொல்லக்கூடிய நம்ம நிஃப்டி இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல வியாபாரம் ஆகுது இல்லையா, அது வந்து கணிசமான அளவுக்கு இப்போ விழுந்துடுச்சு. ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா கிஃப்ட் நிஃப்டி 22,500 550 இந்த இடத்துக்கு வந்துடுச்சு. அப்படின்னா நம்ம 22,900 பத்தி பேசிட்டு இருக்கிறோம். அபிஷியலி க்ளோஸ் ஆனதுல இருந்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல ஒரு பெரிய ஃபால், அதுவும் குறிப்பா டவ் ஜோன்ஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 2.75 3%, S&P 500 பார்த்தீங்கன்னா 4.8%, கிட்டத்தட்ட 5%, நாஸ்டாக்லாம் 5% மேல 6% கிட்ட. இந்த மாதிரி யூஎஸ் மார்க்கெட்லாம் கிராஷ் ஆயிட்டு இருக்கு. ஒரே பிளட் பாத் தான் அது அங்க நடந்துகிட்டே இருக்கு. அதே மாதிரி கிஃப்ட் நிஃப்டியும் வந்து இப்ப நம்ம க்ளோஸ் ஆன மார்க்கெட்டை பத்தியே பேசிட்டு இருக்கிறோம். மண்டே எல்லாருக்குமே ஷாக்கிங்கா இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய அளவுல நெக்ஸ்ட் வீழ்ச்சி இன்னைக்கு விழுந்ததை விட இன்னும் அதிகமான அளவு. இப்போ நம்ம இன்னைக்கு விழுந்ததை கணக்கு எடுத்து பார்க்கும்போது நிஃப்டி வந்து சார் இது வந்து ஒரு 345 பாயிண்ட் விழுந்துச்சு, 1.5% விழுந்துச்சுன்னு பேசிட்டு இருக்கிறோம். அப்போ திங்கக்கிழமை பார்க்கும்போது என்ன இருக்கும், நம்ம வந்து 2%, 2.25%, 2.5% கூடுதலாக விழக்கூடிய இடத்துல இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ இது எங்க தான் போய் முடியும் அப்படின்றது இப்போ எல்லாருக்குமே ஒரு வருத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதனால இந்த வீழ்ச்சி அப்படின்றது இன்னும் நமக்கு குரூஷியலான பாயிண்ட். நான் ஏற்கனவே முன்னாடி சொன்னதுதான், 22,800 மையப்புள்ளி ஹிஞ்ச் பாயிண்ட்னு சொல்லுவோம். அதுல இருந்து கீழே வந்தாச்சு, கிட்டத்தட்ட 1000 பாயிண்ட் 900 பாயிண்ட் கிட்ட வந்துச்சு. அப்புறம் அதுல இருந்து மேல 1000 பாயிண்ட் ஏறிச்சு. இப்ப திரும்ப 22,800 கிட்ட இன்னைக்கு க்ளோஸ் ஆயிருக்குது. ஆனா ஏற்கனவே மார்க்கெட்டா விழ ஆரம்பிச்சாச்சு. இது எங்க கொண்டு போய் விடும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அந்த 21,900 அப்படின்றது இதெல்லாம் ஒரே நாள் ரெண்டு நாள் இப்படி விழுது. அதனால நம்ம இந்த புள்ளிகள்லாம் வர்றதுக்கு லேட் ஆகும் அப்படின்லாம் சொல்றதுக்கு இல்லை. வீழ்ச்சி அப்படின்னு வரும்போது அந்த வேகம் அப்படின்றது மழை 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 மழைன்னு இப்போ விழுந்துட்டு இருக்கு. ஒரே நாள்லயே 300 பாயிண்ட் 400 பாயிண்ட் இந்த மாதிரிலாம் விழுறதுனால ஒரு குறுகிய காலத்துல 1000 பாயிண்ட் விழுறதுன்றது ஒரு பெரிய விஷயமே இல்லை. இப்போ 1000 புள்ளிகள் 22,800க்கு கீழே 1000 புள்ளிகள் இறங்கும் அப்படின்னு முன்னாடி சொல்லிட்டு இருந்தேன். அந்த 1000 புள்ளி இறக்கம் இப்போ பாதி கிட்ட பாதி இறங்கியாச்சு. ஸோ இப்போதைக்கு நமக்கு அந்த 22,000 இல்லைன்னா 21,900 இது தாக்கு பிடிக்குமா அப்படின்றத முதல் கட்டமா பார்க்கணும். ஒருவேளை அதுவும் உடைக்கப்பட்டால் அப்படின்னு சொல்லும்போது சந்தையானது நீண்டகால அடிப்படையில் ஒரு பேரிஷ் மார்க்கெட்டை நோக்கி போகலாம். இது இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல. அப்புறம் இந்தியாவுக்கு நிலைமை கொஞ்சம் மாறலாம். Q4 results ஒருவேளை நல்ல ரிசல்ட்டா வந்தது அப்படின்னா இந்தியாவோட நிலைமை கொஞ்சம் மாற வாய்ப்பு இருக்கு. இந்தியாவோட நிலைமை ஏன் அப்படி மாற வாய்ப்பு இருக்குன்னு சொல்றேன்னா, இப்போ HDFC results வந்தது, அதனுடைய 4வது காலாண்டு முடிவுகள் அப்படின்றது ஒரு சிறப்பான ஒரு முடிவாக தான் இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். ஸோ அந்த மாதிரி ஒருவேளை நமக்கு உள்நாட்டு நுகர்வு அடிப்படையா இருக்கக்கூடிய நிறுவனங்கள் தான் அப்படி கொடுக்க முடியும். அப்படி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா, நல்ல ரிசல்ட்ஸை கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா இந்தியா கொஞ்சம் தாக்கு பிடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால இப்போதைக்கு அந்த 22,000 21,900 இது தாக்கு பிடிக்கணும். ஒருவேளை அது உடைக்கப்பட்டால் அப்படின்னு சொல்லும்போது இன்னும் இன்னொரு 1000 புள்ளிகளும், அதாவது 21,900ல இருந்து இன்னொரு 1000 புள்ளியிலிருந்து 1500 புள்ளிகள் இறங்கலாம் அப்படின்றத நம்ம இப்பவே ஒரு எச்சரிக்கையா சொல்லி வைக்கிறோம். மார்க்கெட் வந்து இப்போதைக்கு நம்ம ஏற்கனவே சொல்லிக்கிட்டே வர விஷயம் தான், குறுகிய கால முதலீட்டாளர்கள் ஒவ்வொரு ஏற்றத்திலும் கொஞ்சம் பங்குகளை பணமா மாத்துங்க. நீண்ட கால முதலீட்டாளர்கள் கவலைப்பட வேண்டியதுல நல்ல நிறுவனத்துல முதலீடு பண்ணா அவங்க கூலா இருக்கலாம். இன்னும் ஒரு வருஷம் வெயிட் பண்ணி 1.5 வருஷம் வெயிட் பண்ணி பார்த்தா மார்க்கெட் ரெக்கவரி ஆகும். அதே நல்ல நிறுவனங்கள் நம்ம சொல்லும்போது இப்போ HDFC bank மாதிரியான நிறுவனத்துல அவங்க முதலீடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்றேன் நான். ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல நிறுவனங்களை முதலீடு பண்ணும்போது அதனுடைய வீழ்ச்சி அப்படின்றது குறைவா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்பவும் இந்த மார்க்கெட்லேயே 1817 ரூபாயில இருக்கு, ஏறக்குறைய அதோட உச்சத்துக்கு அருகாமையில் இருக்கு மேல. அப்போ மார்க்கெட்டு கிராஷ் ஆயிட்டு இருக்கு, HDFC bank ஸ்டெடியா இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நல்ல நிறுவனங்கள்ல நீங்க முதலீடு செய்யும் போது உங்களுடைய போர்ட்ஃபோலியோ பாதுகாப்பா இருக்கும் அப்படின்றத நினைவுறுத்துறேன். பட் இருந்தாலும் எந்த மாதிரி சுச்சுவேஷனா இருந்தாலும் இப்போ கேஷ் is the king, அது மாதிரி கேஷை கொஞ்சம் மாற்றணும். ஸோ டேரிஃப் நம்ம பத்தி பேசிட்டோம், ஆனாலும் அது எந்த மாதிரியான இம்பாக்டை கிரியேட் பண்ணும் அப்படின்னு அடுத்தது இப்போ மக்கள் யோசிக்கிறாங்க. அமெரிக்கால ரெசெஷன் வந்துருமா? ரெசெஷன் வரும்போது மந்த நிலை உள்ள பொருளாதாரம். அப்போ அதோட ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 92 நாடுகளுக்கு இப்போ ஒரு வியாபாரம் பண்றாங்க, கிட்டத்தட்ட 180 நாடுகள் பாதிக்கப்படும். இப்படிதான் பாக்குறோம் நம்ம இதை. ஸோ அதனால இப்ப அவர் எடுத்திருக்கிற முடிவோடைய இண்டிவிஜுவலான கண்ட்ரிஸோட தாக்கம் என்ன, பதிலுக்கு அவங்க எடுக்கிற நடவடிக்கைனால என்ன மாதிரி தாக்கங்கள் வரலாம், இதெல்லாம் இனிமேல் தான் பார்க்கணும். பட் இப்போதைக்கு we are on the negative side of the market. ஏறக்குறைய எல்லா செக்டாருமே இன்னைக்கு வீழ்ச்சி அடைஞ்சதையும் பார்க்கணும்.
Okay sir. So நம்ம அடுத்து வந்து இன்னும் செக்டார்ஸ் பத்திலாம் பேசலாம் சார். அதுக்கு முன்னாடி நம்மளோட வியூவர் வந்து எஸ்எஃப்எல் கிளாஸ் வந்து நம்ம சேனல் மூலமா அட்டன் பண்ணியிருந்தாரு. அவர் ஒரு சூப்பரான ஃபீட்பேக் கொடுத்துருக்காரு. ஸோ இப்போ அடுத்து எஸ்எஃப்எல் கிளாஸ் தான் வரப்போகுது. அதை பத்தி நிறைய பேருக்கு வந்து தெரியாது. ஸோ எஸ்எஃப்எல்னா என்ன, என்ன நடக்குது கிளாஸ்ல அப்படின்றது அதை கத்துக்கிட்டவங்க சொன்னா அவருக்கு வந்து நான் பாக்குறவங்களுக்கு ஈஸியா இருக்கும். அந்த ஃபீட்பேக் கேட்டு வரலாம் சார்.
கண்டிப்பா நானும் அது கேட்க ஆவலா இருக்கேன்.
ஸோ நம்ம கூட புருஷோத்தமன் சார் இருக்காங்க. எஸ்எஃப்எல் கிளாஸ் நம்ம சேனல் மூலமா அட்டன் பண்ணவங்க. ஸோ நிறைய பேருக்கு எஸ்எஃப்எல் கிளாஸ்ல என்ன சொல்லி கொடுக்குறாங்க, எப்படி இருக்கும் அப்படின்றது தெரியாம இருக்கும். ஸோ அட்டன் பண்ண நம்ம வியூவர் கிட்டேயே கேட்டலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. நான் வந்து ஒரு ஏற்கனவே ஒரு ஃபினான்ஷியல் இதுல ஒரு ப்ரொஃபஷனலா இருக்கேன். அதனால எனக்கு ஷேர் மார்க்கெட் பத்தின தியரிட்டிக்கல் நாலேஜ் தான் இருந்துச்சு. ஸோ மற்றவங்களை போலவே எனக்கும் ப்ராஃபிட் பண்ணணும் அப்படின்ற ஒரு மோட்டிவோட தான் இதுல என்டர் ஆகணும் அப்படின்றதப்ப தான் சாரோட எஸ்எஃப்எல் கிளாஸ் பத்தி தெரிய வந்துச்சு. ஸோ மற்ற எல்லார் போலவும் இந்த கிளாஸ் ஜாயின் பண்ணும்போது நம்ம ப்ராஃபிட் எய்ம் பண்ணணும் அப்படின்ற ஒன் அண்ட் ஒன்லி இன்டென்ஷனோட தான் இந்த கிளாஸை ஜாயின் பண்ணதே. பட் அது ஜாயின் பண்ணவதற்கு தான் தெரிஞ்சுச்சு. அதையும் தாண்டி நம்ம என்னென்னலாம் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ சார் வந்து எல்லாருக்கும் ஒரு செட் ஆஃப் ஸ்ட்ராட்டஜிஸ் தவிர ரூல்ஸ்ன்ற சில இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு சொல்றாங்க. அதுல நம்ம risk management, risk opportunity, profit எவ்வளோ பார்க்கணும், ஒருவேளை பண்ண முடியலன்னா எவ்வளோ லாஸோட மினிமம் லாஸோட நம்ம வெளியே வந்துடணும் இப்படின்ற விஷயங்கள்லாம் நிறைய கத்துக்க வேண்டியிருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாரும் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, சார் சொல்ற மாதிரி ஒரு ட்ரேடுன்னு நம்ம எடுத்துக்கிறோம்னா அதுல எவ்வளோ ஒரு ப்ராஃபிட் நம்ம வைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி கண்டிப்பா ஒரு ஸ்டாப் லாஸோட நம்ம என்டர் ஆகணும் அப்படின்ற ஒரு எக்ஸிட் ரோல் ரொம்ப முக்கியமானது. அதையும் தாண்டி ஒரு நாளைக்கு எத்தனை ட்ரேட் எடுக்கணும், ஒரு ஒரு ட்ரேடும் யானோ தானோன்னு எடுக்காம எந்த மாதிரி டைம்ல நம்ம என்டர் ஆகணும், ஒருவேளை நம்ம டார்கெட் பண்ற ப்ராஃபிட் வரலன்னா ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல அந்த பொசிஷனை நம்ம எக்ஸிட் பண்ணி வந்துடலாமா அப்படின்ற பல விஷயங்களை சாரோட கிளாஸ் மூலமா எனக்கு கத்துக்க முடிஞ்சிச்சு. ஸோ அதுக்கு முன்னாடிலாம் ஜஸ்ட் லைக் that ஒரு சாம்பிள் பேசிஸ்ல இது என்டர் ஆனா ஒரு இங்க போகுமா அப்படின்னு தெரிஞ்சிருந்த எனக்கு இந்த இடத்துல என்ட்ரி கொடுக்கணும், கரெக்டா இந்த இடத்துல ஒன்னு டார்கெட் அச்சீவ் பண்ணணும், இல்ல ஸ்டாப் லாஸ்ல எக்ஸிட் ஆயிட்டு நம்ம வெளியே வந்துடணும் அப்படின்றது எனக்கு எஸ்எஃப்ல ரொம்ப கிளியரா சார் வந்து சொல்லி கொடுத்தாங்க. என்னதான் தியரிட்டிக்கல் நாலேஜ் இருந்தாலும் பிராக்டிக்கலா சார் ஒரு ஒரு விஷயமும் இது சொல்லி கொடுத்ததுல எனக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வந்து நான் இப்ப சின்ன சின்னதா எனக்கு டைம் கிடைக்கிறப்பெல்லாம் ட்ரேட் எடுத்து ப்ராஃபிட் பண்ணிட்டு இருக்கேன்.
Okay sir. So attend பண்ணதுல உங்களுக்கு வந்து கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு இல்லையா சார்?
ஆமாங்க மேம். இதுக்கு முன்னாடி வரைக்கும் ப்ராஃபிட் ஒன்னு எய்மோட தான் இந்த ஷேர் மார்க்கெட்குள்ள வந்தது. பட் அந்த ப்ராஃபிட் பண்றதுக்கு என்னென்னலாம் நமக்கான ஸ்கில்ஸ் இருக்கணும், நம்மளோட சப்கான்சியஸ் மைண்ட்ல நம்ம என்னென்ன சொல்லிக்கணும், நம்ம ஒரு கிளியர் எக்ஸிட் ரூட்டோட உள்ள வரணும், ஒரு டார்கெட்னா அது எந்த லெவலுக்கு ஃபிக்ஸ் பண்றது ரீசனபிளா இருக்கும் இப்படின்றதெல்லாம் ஒரு நல்ல எனக்கு சார் கிட்ட தெளிவு கிடைச்சிச்சுங்க.
இப்ப நீங்க வந்து மத்தவங்களுக்கு என்ன சொல்றீங்க சார்? இப்ப இந்த கிளாஸ் வந்து நீங்க அட்டன் பண்ணி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துருச்சு. மத்தவங்க வந்து இதுல ஜாயின் பண்றதுக்கு எப்படின்னு யோசிப்பாங்கல்ல, அவங்களுக்குலாம் நீங்க என்ன சொல்றீங்க?
ஷூர். யாரெல்லாம் ஷேர் மார்க்கெட்டை ஒரு ப்ரொஃபஷனல் ட்ரேடரா ஆகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே ப்ராஃபிட்டை தாண்டி ஷேர் மார்க்கெட்ல நிறைய விஷயம் நம்ம கத்துட்டு வர வேண்டிய இருக்குன்றத புரிஞ்சுக்கணும். அதெல்லாம் தெரிஞ்சாதான் நம்ம டெய்லி இப்ப ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் எடுக்கிறது மட்டும் முக்கியம் கிடையாது, நம்மளோட ஹெல்த் இஷ்யூஸும் முக்கியம். ஸோ ஹெல்த்தியா இருக்கிறதுக்கு நம்ம வந்து நம்மளோட மைண்டை எப்படி கண்ட்ரோல் பண்ணிக்கணும், நம்மளோட எமோஷன்ஸை எப்படி கண்ட்ரோல் பண்ணிக்கணும்ன்றதும் ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கு ஒரு வழியா எஸ்எஃப்எல் கிளாஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும்.
ஸோ ரொம்ப thanks sir. உங்களோட ஃபீட்பேக் மத்தவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Thanks a lot ma'am.
அவங்களும் வந்து ஜாயின் பண்ணுவாங்க.
கண்டிப்பா ma'am.
Okay sir. So Purushothaman sir சொல்றதை கேட்டிருப்பீங்க. எல்லாருக்குமே வந்து இந்த எஸ்எஃப்எல் கிளாஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றத அவரோட அனுபவத்துல சொல்லியிருக்காரு. நீங்களும் ஜாயின் பண்ணணும்னா இமீடியட்டா ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. சார், அடுத்து செக்டார்ஸ் எல்லாம் இனி எப்படி போக போகுது? மார்க்கெட் இறங்குது அப்படின்னா இப்ப எல்லாமே அடி வாங்குமா செக்டார்ஸும் எப்படி சார்?
செக்டார்ஸ்ல ஏற்கனவே அடி வாங்க ஆரம்பிச்சது. பேங்கிங் செக்டார் மட்டும் HDFC bank வந்து ஏறக்குறைய அந்த நிஃப்டி பேங்கோட இண்டெக்ஸ்ல கணிசமான அளவு வெயிட்டேஜ் இருக்கு. அதனால அது தாக்கு பிடிச்சிட்டு இருக்கு. நிஃப்டி பேங்கிங் செக்டார் கொஞ்சம் தாக்கு பிடிக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே நேரம் மற்ற எல்லாத்தையுமே நீங்க கணக்குல எடுத்துக்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா எல்லாமே இப்போ அடி விழ ஆரம்பிச்சாச்சு. இதுல விதிவிலக்குன்றது மிக குறைவு தான். மற்றபடி இப்போ நான் வந்து இப்போ நிஃப்டி விழுந்திருக்கிற இந்த ஒரு சூழல்ல லைனா, அதாவது நம்ம ஆட்டோ செக்டார் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுவும் இப்போ என்ன ஆயிடுச்சு, இன்னைக்கு வந்து ஒரு பெரிய அளவுல ஒரு வீழ்ச்சி அதை கொடுக்க ஆரம்பிச்சாச்சு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஒவ்வொரு செக்டாராகவும் நான் ஜஸ்ட் நீங்க பேசிட்டு இருக்கும்போது நான் செக்டார் அனாலிசிஸ் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம நிஃப்டியை விட ஒரு பலமான இறக்கத்துல இருக்கிறத நம்ம பார்க்கணும். ஆட்டோ செக்டாருக்கு இன்னும் ஒரு பலத்த அடி காத்திருக்குது. இப்ப ஏற்கனவே பெரிய வீழ்ச்சியில தான் இருக்குது. அதே சமயம் வங்கித்துறை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் ஹோல்ட் பண்ணுது மார்க்கெட்ல. மார்க்கெட் வந்து லெஃப்ட் ரைட் விழுது, ஆனா பேங்கிங் செக்டர் வந்து ஹோல்ட் பண்ணுது. அப்படின்னா ஒருவேளை அடுத்தடுத்து வரக்கூடிய முக்கிய வங்கிகள்லாம் நல்ல வலிமை காட்டினால் வங்கித்துறை வந்து தாக்கு பிடித்து நிற்கும். அது நிப்டியோட வீழ்ச்சியை ஓரளவுக்கு ஹோல்ட் பண்ணும். ஆனா அது பத்தாது அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். பட் இப்போதைக்கு நமக்கு நல்ல நிலைமையில இருக்கிற செக்டார்னா முதல்ல எதை எடுத்துக்கணும், பேங்கிங் செக்டார் எடுத்துக்கணும். அடுத்து உள்நாட்டு நுகர்வை நம்பி இருக்கக்கூடிய ஒரு செக்டார் எது அப்படின்னா எஃப்எம்சிஜி. இப்ப பணம்லாம் எதை நோக்கி நகருது? எஃப்எம்சிஜி நோக்கி நகருது. ட்ரம்ப் போட்ட டேரிஃப்ல பாதிக்கப்படாதது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா உள்நாட்டு வியாபாரத்தை நம்பி இருக்கக்கூடிய நிறுவனங்கள் தான். அதுல குறிப்பா எஃப்எம்சிஜி செக்டார்ன்றது முழுக்க முழுக்க உள்நாட்டு நுகர்வை நம்பி இருக்குது. அதனால பணம் இப்போ அங்க போக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ வங்கித்துறை, எஃப்எம்சிஜி இது ரெண்டும் பாசிட்டிவ் சைட்ல இருந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதே நேரம் ஃபார்மாவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த டேரிஃப்க்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சு, ஒரு ஃப்ரெஷ் செல்லிங் வர்றதை நம்ம பார்க்கிறோம். ஃப்ரெஷ் செல்லிங் அப்படின்றது நேத்திக்கு ஆரம்பிச்சாச்சு, இன்னைக்கு அது திரும்ப முடிக்க விடப்பட்டிருக்குது. நம்ம கொஞ்சம் கவனிச்சு பார்க்கணும். ஒருவேளை மண்டே அன்னைக்கு இப்ப இருக்கிற நிலைமையில இருந்து மோசமாச்சுன்னா இன்னும் அதிகமான அளவு இறக்கம் வருவதற்கான வாய்ப்பு ஃபார்மாலையும் உண்டு. அதே மாதிரி IT sector ஏற்கனவே யூஎஸ்ஐ நம்பி இருக்கிற ஒரு செக்டார் அது. ஸோ 53% அப்படின்றது யூஎஸ் வியாபாரத்தை நம்பி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அதுவும் இப்போ என்ன ஆயிடுச்சு, இப்போ கடந்த 2 வாரமா பார்த்தீங்க அப்படின்னா வீழ்ச்சியில இருக்குது. மண்டே அன்னைக்கு ஒரு வேளை இன்னும் வீழ்ச்சி நடந்தால் இன்னும் அந்த இறக்கம் அதிகமாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். ஓரளவுக்கு தாக்கு பிடிச்சி நின்னத துறை அப்படின்னு நம்ம சொல்லும்போது மெட்டல் ஓரளவுக்கு தாக்கு பிடிச்சிருந்தது பார்த்தோம். ஆனா இப்ப என்ன ஆயிடுச்சு, இன்னைக்கு செம்மடி அப்படியே ஃபுல்லா உல்டாவா மாறியாச்சு. ஸோ இந்த செக்டாரை பொறுத்த வரைக்கும் ஒரு வலிமையான ஒரு நகர்வு இருந்தது கடந்த ஒரு மாசமா. பட் அது தலைகீழாயிடுச்சு. மண்டே அன்னைக்கு ஒரு வேளை இது வந்து இன்னும் இறங்க ஆரம்பிச்சா புதிய இறக்கத்திற்கு வழி வகுக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதனால இப்போதைக்கு நம்ம செக்டார்ஸ்ல முக்கியமான செக்டார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பேங்கிங்கும் எஃப்எம்சிஜியும் மட்டும் தான் நமக்கு எப்படி இருக்கு, கொஞ்சம் தாக்கு பிடிக்கக்கூடிய இடத்துல இருக்கு. மீதி எல்லாமே மண்டே ஒருவேளை 1.5% 2% நிப்டி இறங்கினால் எல்லாமே தபதபான இன்னும் இறங்குவதற்கான வாய்ப்பு உண்டு.
Okay sir. So பொறுத்து இருந்து பார்க்கலாம். மண்டே வந்து எப்படியும் மார்க்கெட் சார் சொல்றதை பார்த்தாலே பயமா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து சாரோட எஸ்எஃப்எல் கிளாஸ் மண்டே வரப்போகுது. சரி, மண்டே தானே சார் வரப்போகுது எஸ்எஃப்எல்?
ஆமா, மண்டே தான்.
ஸோ மண்டே வந்து எஸ்எஃப்எல் கிளாஸ் வரப்போகுது. நம்ம வியூவரும் வந்து ஃபீட்பேக் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்களோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸை தான் ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த கிளாஸ்ல என்ன கற்றுக்கிட்டோம், எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு. உங்களுக்கும் இந்த கிளாஸ் வேணும்னா இம்மிடியட்டாக கால் பண்ணுங்க. ஏன்னா வந்து ஒரு நாள் தான் இருக்கு நீங்க கிளாஸ் ஜாயின் பண்ண. இல்லைன்னா வாட்ஸ்அப் கூட பண்ணிடுங்க, கிளாஸ் டீட்டெயில் வேணும்னு, இல்லை கால் பண்ணிடுங்க. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.